பயணத்துல மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஜோலார்பேட்டை ஜங்ஷன் என்றால் ஜோலார்பேட்டை. அப்படிப்பட்ட ஒரு மிக பழமையான முக்கியமான மையமாக இருக்கக்கூடிய ரயில் நிலையம் என்பது ஜோலார்பேட்டையினுடைய அடையாளம். அதையெல்லாம் தாண்டி இங்கு இருக்கக்கூடிய வேலியப்ப சுவாமியினுடைய அருளையும் வீரவரி ஆஞ்சநேயருடைய அன்பையும் பெற்றிருக்கக்கூடிய அற்புதமான தொகுதியிலே என் மண் என் மக்கள் யாத்திரை நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், நம் எல்லோரையும் காக்கக்கூடிய கட்டேரி அம்மன் அவர்களுடைய அருள் எப்பொழுதும் கூட ஜோலார்பேட்டை மக்களின் மீது அந்த அன்பு எப்பொழுதும் இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. சகோதர சகோதரிகளே, தமிழகத்திலே பழமையான தொகுதிகள் பல இருக்குதுங்க. அதுல உங்களுடைய தொகுதியும் ஒன்று. கிட்டத்தட்ட மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அப்ப கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய கற்கால கருவிகள் இந்த பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சரித்திர புகழும் கூட நம்முடைய ஜோலார்பேட்டைக்கு இருக்கிறது. சகோதர சகோதரிகள், எல்லாவற்றையும் தாண்டி ஜோலார்பேட்டை மக்கள் தமிழகத்திலே எங்கே பிரச்சனை என்றால் உடனே முதலிலே ஓடி செல்லக்கூடிய ஆட்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சென்னைக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது, பெருநகர்ல மக்கள் தண்ணீர் இல்லாமல் தவித்த பொழுது ஜோலார்பேட்டையிலிருந்து நீங்கள் அனைவரும் ரயில் மூலமாக நானூறு மில்லியன் லிட்டர் தண்ணீர் இங்கிருந்து சென்னைக்கு அனுப்பி வைத்தீர்கள். இப்படிப்பட்ட பேரும் புகழும் நல்ல மனமும் ஈகை குணமும் அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் இருக்கக்கூடிய ஜோலார்பேட்டைக்கு இன்று வந்ததிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். சகோதர சகோதரிகள், ஒரு காலத்திலே சோலைகள் நிறைய இருந்தனால அதனுடைய பெயர் சோலை சோலையார்பேட்டையாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் கூட வனங்கள் காடுகளாக சோலையார்பேட்டையாக இருந்து இன்று மருவி ஜோலார்பேட்டையாக மாறியிருக்கிறது. ஆனா இன்னைக்கு வளர்ச்சி எங்கேயோ ஒரு இடத்துல நம்முடைய ஜோலார்பேட்டையை விட்டுவிட்டு வளர்ச்சி வேறு பக்கம் போயிருச்சு அப்படிங்கிறதாங்க ஐயா அந்த யாத்திரையில நான் கண்டுகொண்டிருக்கக்கூடிய உண்மை. இப்படிப்பட்ட பழமை இருந்து, இப்படிப்பட்ட நாகரிகம் இருந்து, கற்கால மனிதர்கள் வாழக்கூடிய சான்றுகள் இருந்து, இப்படி இருந்தும் கூட ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேங்க ஐயா. நம்முடைய கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பு, இது மூன்றும் தான் ஒரு அரசனுடைய முக்கியமான கடமை. நல்ல கல்வியை மக்களுக்கு கொடுக்கணும், சுகாதாரத்தை அடிப்படையில எல்லோருக்கும் சமமாக கொடுக்க வேண்டும், நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும். இந்த மூன்றும் தான் ஒரு மாநில அரசினுடைய முதன்மை கடமை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கொள்கை குறிப்புல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை, தமிழக அரசினுடைய தொழில்துறை ஜோலார்பேட்டையிலே ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒரு ஏக்கர்ல ஒரு சிப்காட் ஆரம்பிப்போம், வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் அப்படின்னு ஒரு கொள்கை குறிப்பு கொடுத்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இந்த ஆண்டு வெளியிட்டிருக்கக்கூடிய குறிப்புல அந்த வார்த்தையை எடுத்துட்டாங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் ஏதோ ஒன்று இருக்கு, ஆனா ஜோலார்பேட்டைக்கு போன ஆண்டு அறிவித்த சிப்காட்டை இந்த ஆண்டு எடுத்திருக்கின்றார்கள். அப்படின்னு என்ன அர்த்தங்க?
ஜோலார்பேட்டையின் மீது, ஜோலார்பேட்டையின் வளர்ச்சியின் மீது, ஜோலார்பேட்டையிலே ஏற்படுத்தக்கூடிய வேலை வாய்ப்பின் மீது அக்கறை இல்லாமல் தமிழக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. இது பத்திரிகையில இந்த செய்தி வரலைங்க ஐயா. ஏன்னா ஒரு சின்ன தவறு அரசு செய்யும் பொழுது உடனடியா தெரியாதுங்க ஐயா. ஐந்து ஆண்டுகள் கழித்து தெரியும், பத்தாண்டுகள் கழித்து தெரியும். ஒரு சிப்காட் வரல, ஒரு வேலை வாய்ப்பு வரல அப்படின்னா உடனடியா தெரியாதுங்க ஐயா. பத்தாண்டுகள் கழித்து தெரியும். ஓ, இங்கே வர வேண்டியது வேற எங்கேயோ போயிருச்சு, நம்முடைய குழந்தைகளுக்கு இங்கே வேலை வாய்ப்பு கிடைத்திருக்க வேண்டும், இங்கே கிடைக்கவில்லை என்பது உடனடியா தெரியாது. நான் இன்னைக்கு சொல்றேங்க ஐயா, தமிழக அரசுடைய தொழில்துறையினுடைய குறிப்புல போன ஆண்டு ஜோலார்பேட்டைக்கு சொல்லியிருந்தார்கள், இந்த ஆண்டு அதை எடுத்து விட்டார்கள். எந்த அளவுக்கு வளர்ச்சி! குறிப்பாக இந்த மாவட்டம் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ஐயா, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள் எல்லாம் தமிழகத்தினுடைய வளர்ச்சியில இவ்வளவு வளம் இருந்தும், கடுமையாக உழைக்கக்கூடிய மக்கள் இருந்தும், இது எல்லாவற்றையும் தாண்டி வீரமும் பாசமும் நேசமும் இருக்கக்கூடிய மக்கள் இருந்தும் இந்த பகுதியினுடைய வளர்ச்சி என்பது தமிழக அரசுகள் வேறு வேறு காலகட்டத்தில் ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், ஆளுகின்ற கட்சிகளாக இருக்கட்டும், ஜோலார்பேட்டையை பொறுத்தவரை எந்தவித கவனமும் கொடுக்கலைங்க ஐயா. ஆனா நம்முடைய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அரசு தொடர்ந்து உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றோம். உதாரணத்திற்கு உங்களுடைய ஜோலார்பேட்டையினுடைய ரயில்வே நிலையத்தை மறுபடியும் தரம் உயர்த்துவதற்காக அம்ரித் பாரத் திட்டத்துல பதினாறு கோடி ரூபாய் நிதி சமீபத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டுக்குள்ள வேலை நடத்த முடியும் ஐயா. இன்னும் இதனுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்று. குறிப்பாக உங்களுடைய திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு மட்டுமே, நீங்கள் இருக்கக்கூடிய திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு மட்டுமே நம்முடைய ஆட்சியில நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள்ல ஒரு ஒரு திட்டத்தையும் கூட உங்களுடைய வீட்டு வாசலுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எங்கேயும் போய் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தாசில்தார் அலுவலகத்துல போய் கையெழுத்து போட்டா தான் திட்டம் வரும். தாசில்தார் முன்னாடி கை கட்டி நின்னால்தான் பிரதமர் அவர்கள் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கௌரவ நிதி நம்முடைய வங்கி கணக்குக்கு ஏற்றுவார். அது மாதிரி எதுவுமே இல்லைங்க ஐயா. நம்முடைய அரசை பொறுத்தவரை மோடியும் நீங்களும் நேரடியாக இணைந்திருக்கின்றீர்கள். இதான் நம்ம அரசுடைய சாதனை. பத்தாண்டு காலத்துல டெக்னாலஜியை பயன்படுத்திங்க ஐயா, ஆதார் அட்டையை பயன்படுத்தி, உங்களுடைய வங்கி கணக்கை பயன்படுத்தி நேரடியாக மோடி அவர்கள் உங்களோடு இணைந்திருக்கின்றார். எந்த திட்டம் உங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைத்தாலும் கூட நேரடியாக உங்களுக்கு பாரத பிரதமர் அவர்கள் பாரத பாரதத்தினுடைய மத்திய அரசுடைய திட்டங்கள் நேரடியாக வருதுங்க ஐயா. உதாரணம் சொல்றேன் கேளுங்க ஐயா. திருப்பத்தூர் மாவட்டத்துல கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல பிரதமர் அவர்களுடைய மோடி வீடு திட்டம், கான்கிரீட் மோடி வீடு திட்டம், பாரத பிரதமர் ஆவாஸ் யோஜனா என்கின்ற திட்டத்தில் ஐயா இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டுல மக்கள் குடியேறி இருக்கிறாங்க. இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே குழாய் மூலமாக குடி தண்ணீர், அது வந்து உங்களுடைய அரசனுடைய கடமை ஐயா. இத்தனை காலமாக நின்று கொண்டிருந்தோம். நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் குடத்தை எடுத்துக்கிட்டு ஊர்ல கிலோமீட்டர் கணக்கில் நடந்து தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. இன்றைக்கு ஒரு குடி தண்ணீர் என்பது உங்களுடைய அடிப்படை உரிமையாக மோடி அவர்கள் பார்க்கின்றார். குடிநீர் என்பது பைப்பு மூலமாக உங்கள் வீட்டுக்கே வர வேண்டும் என்று நினைக்கின்றார். இன்னைக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் மட்டுங்கய்யா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடி தண்ணீர் உங்க வீட்டுக்கு வந்திருக்குங்க ஐயா. இலவச கழிப்பறைகள் மோடி ஐயா வந்த பிறகுதான் இலவச கழிப்பறைகள், ஒரு வீடு வீட்டு கழிப்பறை, சுத்தம் சுகாதாரம், ஸ்வச்ச பாரதம் என்கின்ற வார்த்தையை கொண்டு வந்தாங்க ஐயா. இது மகாத்மா காந்தி அவருடைய கனவு. தூய்மை இந்தியா என்பது மகாத்மா காந்தி அவர்கள் பல ஆண்டுகளாக அவருடைய யங் இந்தியா பத்திரிகையிலே தொடர்ந்து எழுதி கொண்டிருந்தார். அதில் காங்கிரஸ்னால முடியலைங்க ஐயா. ஒரு மோடி தேவைப்பட்டார். தூய்மை பாரதம் ஒன்று, தூய்மை பாரதம் இரண்டு என்று தொடர்ந்து திட்டங்களை கொண்டு வந்து இன்னைக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் மட்டுமே இலவச கழிப்பறைகள் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கழிப்பறைகள் இந்த மாவட்டத்திற்கு மோடி அரசால் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐயா, நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினான்குல அறுபத்தி நான்கு சதவீத மக்கள் வீட்டுல தான் கேஸ் அடுப்பு இருந்ததுங்க ஐயா. முப்பத்தி ஆறு சதவீத வீட்டுல கேஸ் அடுப்பு இல்லைங்க ஐயா, விறகடுப்பு. மழை காலத்திற்கு முன்பு விறகுகளை சுள்ளிகளை எல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து வீட்டிலே வைத்திருந்து அதன் மூலமாக தான் மழை காலத்துல வீட்டுல வந்து சாப்பாடே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முப்பத்தி ஆறு சதவீத இந்தியாவிடம் கேஸ் அடுப்பு இல்லைங்க ஐயா. குறிப்பாக நம்முடைய பெண்களுக்கு புற்றுநோய் புற்றுநோய் வருவதற்கு அது ஒரு முக்கிய காரணமா இருந்ததுங்க ஐயா. குறிப்பாக நுரையீரல் புற்றுநோய், நிறைய பிரச்சனைகள் அந்த ஊதுகுழல்ல ஊதி ஊதி நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் வீட்டிலே அடைந்து கிடந்தார். இன்றைக்கு நான் பெருமையாக சொல்லலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நூறு சதவீத இந்தியாவிற்கு நாம் கேஸ் அடுப்பை கொண்டு வந்திருக்கின்றோம். அறுபத்தி நான்கு சதவீத கேஸ் அடுப்பு இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பது, அது கூட ஒரு கிளினிக்கல் இருக்கு ஐயா, நூறு என்று சொல்ல முடியாது, அதற்காக தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது என்று சொல்லுகின்றோம். எல்லோருக்கும் கேஸ் அடுப்பு. அந்த திட்டத்துல மோடி ஐயாவுடைய இலவச கேஸ் அடுப்பு திட்டத்துல நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு மட்டுமே அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பது குடும்பங்களுக்கு ஐயா, அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பது குடும்பங்களுக்கு மோடி சிலிண்டர் வந்திருக்கு ஐயா. இந்த சிலிண்டருக்கு மாதம் மாதம் முன்னூறு ரூபாய் மானியம் இருக்கு. முன்னூறு ரூபாய் மானியம் இருக்கக்கூடிய மோடி சிலிண்டர் அறுபத்தி ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு திருப்பத்தூர் வந்திருக்கு. அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ அட்டை, எந்த மருத்துவமனைக்கு சென்றாலும் கூட யாரையும் பார்க்காமல் மோடி ஐயா இன்சூரன்ஸ் கார்டு எடுத்து காட்டலாங்க ஐயா. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மட்டுமே பயன்படுத்தியவர்கள், ஒன்பது ஆண்டுகளாக பயன்படுத்தியவர்கள் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு பேர் அஞ்சு லட்சம் ரூபாய் அட்டையை பயன்படுத்தி இருக்கிறாங்க ஐயா. மிக முக்கியமான திட்டம் விவசாயிகளுக்கான திட்டம், விவசாயிகளுக்கு கௌரவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கான கௌரவ நிதி. ஐயா, இந்த ஒன்பது ஆண்டுகள்ல யாராவது இந்த ஆறாயிரம் ரூபாய் வருதுங்களா ஐயா அக்கௌண்ட்டுக்கு? யாராச்சும் கை தூக்க முடியுங்களா? விவசாய பெருமக்கள் இங்க இருக்கிறீங்க, உங்களுடைய வங்கி கணக்குக்கு ஒரு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியா வருதுங்க ஐயா. மூன்று தவணையில இரண்டாயிரம் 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 வருஷத்துக்கு ஆறாயிரம். ஐயா, உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கான்னு தெரியல. இதுவரை உங்களுடைய வங்கி கணக்குக்கு பதினைந்து தவணையில இரண்டாயிரம் வந்திருக்கு. அப்புறம் என்ன கணக்குங்க? முப்பதாயிரம் ரூபாய் ஒன்பது ஆண்டுகள்ல விவசாய கௌரவ நிதி உங்களுடைய வங்கி கணக்குக்கு மோடியை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். முப்பதாயிரம் ரூபாய். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மட்டுமே பயன்பெறக்கூடிய விவசாய பெருமக்கள் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேருங்க ஐயா. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, நூறு இருநூறு இல்ல, ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லைங்க ஐயா. ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாய பெருமக்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய வங்கி கணக்குக்கு முப்பதாயிரம் ரூபாய் கௌரவ நிதியாக பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இது நம்ம ஆட்சிங்க ஐயா, இது நம்ம ஆட்சி சாதனை. உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க யாருமே இங்க இல்லைங்க ஐயா. பேப்பர் படிக்கிறீங்க, டிவி படி பாக்குறீங்க, இருந்தும் உங்களை ஞாபகப்படுத்துவதற்காக இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப திமுக அரசுக்கு வரலாம். முப்பத்தி ஒரு மாதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நேற்று நம்முடைய உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்றார், ஒரு அரசாங்க அலுவலர், கடைக்கோடி ஊழியர், அரசுல வேலை பார்க்கக்கூடிய கடைக்கோடி ஊழியர் கைது செய்யப்பட்டு நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தால் அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு அரசாங்க ஊழியர் நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தால் அவர் ஆட்டோமேட்டிக் சஸ்பென்ஷன், உடனடியா தற்காலிக இடைநீக்கம். நேற்று ஹைகோர்ட்ல நீதிபதி கேட்கிறாரு, செந்தில் பாலாஜி இருநூத்தி முப்பது நாட்களாக சிறைச்சாலையில் இருக்கார். இருநூத்தி முப்பது நாட்கள், எட்டு மாசம் ஐயா, எட்டு மாசம். எட்டு மாசமாக சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு நீங்க இன்னும் சம்பளம் கொடுக்குறீங்க. இலாக்கா இல்லாத அமைச்சராக வைத்திருக்கின்றீர்கள். அதாவது எந்த இலாக்காவும் ஒதுக்காம அமைச்சராக நீடிக்கிறாரு. அமைச்சருக்கான எல்லா சலுகையும் கிடைக்குது. மாச மாசம் அமைச்சருக்கு வரிப்பணத்திலே செல்லக்கூடிய சம்பளமும் போது எந்த விதத்திலே நியாயம் என்று சென்னை உயர் நீதிமன்றம் நேற்று கேள்வி கேட்டிருக்கிறார். இதாங்க அடிப்படை வித்தியாசம். தமிழகத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அமர்ந்திருக்கக்கூடிய நாற்காலியில் இருக்கக்கூடிய நான்கு கால்கள் ஐயா. முதலமைச்சர் சேர், நாற்காலியிலே நாலு கால், ஒரு கால் ஊழல். ஊழல் செய்துதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. அதனால்தான் முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் ஊழல் வழக்கு நடக்குதுங்க. ஏதோ அண்ணாமலை குற்றச்சாட்டு வைத்தார், பாரதிய ஜனதா கட்சி குற்றச்சாட்டு வச்சுட்டு நரேந்திரனை குற்றச்சாட்டு வச்சார். இல்லைங்க ஐயா, பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு வழக்கு தான் பொன்முடி அவர்களுக்கு வந்த தீர்ப்பு.
அவர்களுக்கு தீர்ப்பு வந்து எம்எல்ஏ பதவியும் மந்திரி பதவியும் பறிவாரு. பதினோரு அமைச்சர்கள் இந்தியாவில எங்கேயுமே எந்த மாநில அரசிலும் முப்பத்தி மூன்று சதவீத அமைச்சர்கள் ஊழல் வழக்கிலே நீதிமன்றத்துல கேஸ் நடக்கிற அநியாயம் எங்கேயும் இல்லைங்க ஐயா. இங்க மட்டும்தாங்க ஐயா. ஒரு அமைச்சர் புலால் சிறையில, ஒரு அமைச்சர் புலால் சிறைக்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றார். எங்கே பார்த்தாலும் கூட லஞ்சம், எல்லா இடத்திலையும் லஞ்சம் ஐயா. அதனால்தான் ஒரு கால் முதலமைச்சருடைய நாற்காலி ஒரு கால் என்பது லஞ்சம் ஐயா. இன்னொரு கால் ஜாதி அரசியல். தமிழகத்துல ஜாதியை வச்சுதான் அரசியலே பண்றாங்க. பெரும்பான்மை சமுதாயம் சீட்டை கொடு, இரண்டாவது சமுதாயத்தை சுயேட்சையா போட ஓட்ட பிரிப்பார். இந்த சமுதாய காலில் போய் எலெக்ஷன்ல விழுது, இந்த சமுதாயத்திற்கு ஒரு மணிமண்டபத்தை கட்டுக்கொடு, இந்த சமுதாய தலைவருக்கு ஒரு மாலையை போடு, அந்த சமுதாய தலைவரை பத்தி உயர்த்தி பேசு. இதை தவிர தமிழ்நாட்டுல வேற ஏதாச்சும் அரசியல் நடக்குதுங்களா ஐயா? இதை தவிர தமிழகத்துல எந்த அரசியல் நடக்குது? அதாவது அற்புதமான தலைவர்கள் எல்லாம், தேசிய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்திலே ஜாதி தலைவர்களாக மாற்றி வச்சிருக்கிறோம். இன்னைக்கு நீங்க போய் தென் தமிழகத்திலே அற்புதமான தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவருடைய குரு பூஜைக்கு மாலை போடலாம்னு போனீங்கன்னா முப்பதாயிரம் போலீஸ் போட்டிருப்பாங்க பந்தோபஸ்து. முப்பதாயிரம் போலீஸ். நமக்கே ஏதோ இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு வந்த மாதிரி இருக்கும். ராமநாதபுரம் அந்த மாவட்ட பக்கம் போயிட்டீங்கன்னா தேசியத்திற்காக பாடுபட்ட தலைவர்களை ஜாதி என்கின்ற முத்திரையில் அணைத்தது திராவிட முன்னேற்ற கழகம் கட்சிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் ஒரு ஒரு தலைவனுக்குமே சாதி என்கின்ற அடையாளம் தமிழகத்திலே குத்தப்பட்டுச்சு. அதை இன்னைக்கு அரசியல்ல கொண்டு வந்து பஞ்சாயத்து தேர்தல் வரை கொண்டு வந்து வார்டு தேர்தல் வரைக்கும் ஜாதியை கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. இந்த கட்சி எங்கெங்க ஜாதியை ஒழிச்சாங்க? அது பொன்முடி உங்க பக்கத்து மாவட்டத்துல அவர் மேல யாராச்சும் உட்கார்ந்தாங்கன்னா ஜாதி பேரை சொல்லிதான் பேசுவார். மேலே இருக்கக்கூடிய தலைவர்களுடைய ஜாதி பேரை சொல்லிதான் பேசுவார். எங்கே ஜாதியை ஒழித்தார்? ஜாதியை வைத்து வைத்து அரசியல் வியாபாரம் செய்து முதலமைச்சருடைய நாற்காலினுடைய இரண்டாவது காலே ஜாதி அரசியல் ஐயா. மூன்றாவது கால் குடும்ப ஆட்சி. அந்த குடும்ப ஆட்சியை ஆட்டினீங்கன்னா குடும்ப ஆட்சி. கோபாலபுரத்துல ஒரு குடும்பம் இன்னைக்கு நான்காவது தலைமுறைக்குள்ள எட்டி பார்த்தாச்சு. கலைஞர் கருணாநிதி ஐயா, அது போய் மு க ஸ்டாலின் ஐயா, அது போய் உதயநிதி ஸ்டாலின், இன்னைக்கு வந்து இன்பநிதி ஸ்டாலினும் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க சேலத்துல. அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு. மெயின் பிக்சர் தான் பாக்கிங்க ஐயா. என்னை கோபால குடும்ப கோபாலபுர குடும்பத்தினுடைய நான்காவது தலைமுறையை நோக்கி ஒரு பக்கம் போகுது. தமிழகத்துல நீங்க எங்க பார்த்தாலும் குடும்ப ஆட்சியில் இருப்பவர்கள் தான் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூன்றாவது தலைமுறை, கீதா ஜீவன் இரண்டாவது தலைமுறை, தங்கம் தென்னரசு இரண்டாவது தலைமுறை. எம்பிக்கள் எடுத்துக்கங்க, உங்க பக்கத்து எம்பி எடுத்துக்கலாம். துரைமுருகன் பையன் எம்பி, பொன்முடி அவர் பையன் எம்பி, தங்கம் தென்னரசு அவங்க தங்கச்சி தென் சென்னை எம்பி, தயாநிதி மாறன் எம்பி அவங்க அப்பா முரசொலி மாறன். வட சென்னை எம்பிக்கு போனீங்கன்னா ஆற்காட்டு வீராசாமியோட பையன் கலாநிதி வீராசாமி சொல்லிக்கிட்டே போலாங்க ஐயா. அப்பா மந்திரியா இருந்தா பையன் எம்பியா இருப்பார். அப்படி மிஸ் ஆகி போச்சுன்னா மேயர் ஆக்கிடுவாங்க. இது புதுசு இல்லைன்னா மேயர், குடும்பத்துல மேயரும் கூட. சமீபத்தில் அந்த பாத யாத்திரை ஒரு தொகுதிக்கு போயிருந்தாங்க ஐயா. அமைச்சர், அமைச்சருடைய மச்சான் உள்ளாட்சி பிரதிநிதி, அமைச்சருடைய மனைவி உள்ளாட்சி பிரதிநிதி, அமைச்சருடைய மகன் உள்ளாட்சி பிரதிநிதி. இன்னைக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகள் வரைக்கும் குடும்ப ஆட்சியை கொண்டு வந்து வைத்திருக்கின்றார். சோ மூன்றாவது கால் குடும்ப அரசியலுங்க ஐயா. நான்காவது கால் அடாவடித்தனம். அதுக்கு உங்க எம்எல்ஏவே ஒரு அற்புதமான சாட்சி. இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ யார் இருக்கிறாங்களோ அவரே ஒரு அற்புதமான சாட்சி. ஒரு காலத்துல எங்க ஐயா எம்எல்ஏக்கள் எல்லாம் மக்களுக்கு சேவை பண்ணி எம்எல்ஏவா வருவாங்க. ஆனா அன்னைக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் எல்லாம் கல்வி தந்தை. அது குறிப்பாக ஜோலார்பேட்டை ஒரு காலத்துல பாருங்க, மக்களுக்கு பணி செய்து அற வாழ்க்கை வாழ்ந்து காந்தியை போல வாழ்ந்தவங்க தான் முதல் இருபது வருஷம் எம்எல்ஏக்கள் எம்பிக்களா இருந்தாங்க. இன்னைக்கு சாராயம் காய்ச்சினவன் எல்லாம் எம்எல்ஏ. என்னன்னு நான் கண்டினியூஸா அடாவடித்தனம், நேஷனல் ஹைவே கான்ட்ராக்டர்ல போய் ஒருத்தனை உதைக்கிறது, மிரட்டுறது, திரும்ப திரும்ப உங்க குடும்பத்தை வச்சு அவங்களே ஜோலார்பேட்டையில் இருக்கிற எல்லா கான்ட்ராக்டையும் எடுக்கிறது. உங்க எம்எல்ஏவுடைய சரித்திரத்தை கொஞ்சம் புரட்டி பார்த்தீங்கன்னா ஒரு புக்க புத்தகமே எழுதலாம் ஐயா. இன்னைக்கு இந்த நான்கு கால்களையும் உடைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்க ஐயா. குடும்பாட்சியை உடைக்கணும், லஞ்சத்தை உடைக்கணும், ஜாதி அரசியலை உடைக்கணும், அடாவடித்தனமான அரசியலை உடைக்கணும். இந்த நான்கையும் உடைத்தால் மட்டும்தான் தமிழகம், குறிப்பாக ஜோலார்பேட்டை வளர்ச்சி பாதைக்கு போகும் ஐயா. நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கு. அது சொல்லுவாங்க இல்லைங்க ஐயா, ஒரு பட்டம் அமுத்துனா நாலு மாங்காய் அடிக்கும்னு. எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மோடி என்கின்ற ஒரு மனிதனுக்கு ஒரு பட்டன் அமுத்துனா இந்த நான்கையும் நம்ம காலி பண்ணிடலாங்க ஐயா. மோடிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அளிக்கக்கூடிய ஒரு ஓட்டு மூலமாக குடும்பாட்சி காலி, அடாவடித்தனம் காலி, லஞ்ச லாவண்யம் காலி, ஜாதி அரசியல் காலி, நான்கையும் காலி பண்ணக்கூடிய சக்தி உங்களுடைய ஒரு ஓட்டுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஒரு ஓட்டுக்கு அந்த பவர் இருக்குது. சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். இன்னைக்கு அவன் முதலமைச்சர் எங்க போயிருக்கிறாருங்க? எங்க போயிருக்காரு? அண்ணா, இங்க இங்க வீடு கட்டினவங்களா இருக்கீங்களா? ஆனா நான் புது வீடு கட்டியிருக்கேன்னு யாராச்சும் இருக்கீங்களா? நான் என்ன புது வீடு கட்டலீங்க ஐயா, கட்டினவங்க இருக்கீங்களா? அந்த பாக்கியம் கிடைச்சவங்க அண்ணன் இருக்கார்.
அண்ணே, நீங்க புது வீடு கட்டிட்டீங்க, சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டீங்க, பால் காய்ச்சியாச்சு, வீட்டுக்கு குடியும் போயாச்சு. அதுக்கப்புறம் என்னை பார்த்து, அண்ணே நான் புது வீடு கட்டுறதுக்கு இன்னொரு வீட்டை பார்க்க போறேன்னு சொன்னா ஏத்துக்குவோமா? அதாவது முதலமைச்சர் அவர்கள் துபாய்க்கு போனார். துபாய்க்கு போகும்பொழுது நான் சொன்னேன், இவர் தமிழகத்திற்கு முதலீடு கொண்டு வர்றதுக்காக போறீங்க, இவர் பணத்தை முதலீடு பண்றதுக்கு போறார். உடனே திமுக காரங்க, திமுக தலைவர்கள் சொன்னாங்க, நான் சொன்னதற்கு மன்னிப்பு கேட்கலினா என் மேல மான நஷ்ட வழக்கு தொடுப்பேன். இருநூறு கோடி ரூபாய்க்கு ஆர் எஸ் பாரதி நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் மானம் இருக்கிறவன் நஷ்டீடு கேட்கணும் ஐயா, நீ எதுக்கு ஐயா கேட்கிற, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். அதன் பிறகு அந்த மான நஷ்ட வழக்கு போடும். ஒரு ரூபா முதலமைச்சர் அவர்கள் துபாய்க்கு போய் குடிச்ச டீ காசு இன்னும் தமிழ்நாட்டுக்கு வரலைங்க ஐயா, ஒரு ரூபா முதலீடு வரல, ஏதோ துபாய்க்கு போனது. இரண்டாவது, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிங்கப்பூருக்கு ஜப்பானுக்கு போனார். சிங்கப்பூருக்கு ஜப்பானுக்கு கோட்டு சூட்டெல்லாம் போட்டுட்டு போனாரு. முப்பத்தி ரெண்டு கோட் சூட், நான் எண்ணி கூட சொன்னேன் பத்திரிகையாளர் சந்திப்புல, முப்பத்தி ரெண்டு கோட் சூட் போட்டிருக்காருங்க ஐயா. நான் கேட்டேன், எதுக்குன்னு துபாய், சிங்கப்பூர், ஜப்பான் எல்லாம் போறீங்க எதுக்குன்னு? தமிழ்நாட்டுல முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது, அதுக்கு வாங்கன்னு கூப்பிடுறதுக்காக போறேன். சரி, ஏதோ உண்மை தான் பேசுவாரா, இதெல்லாம் வருவாங்களா இருக்கு. தமிழ்நாட்டிலே முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து முடிஞ்சிருச்சு பாத்தீங்களாங்க ஐயா. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் யாராச்சும் முதலீடுக்கு ஸ்பெயினுக்கு போவாங்களா? ஒரு புது வீடு கட்டிட்டு பால் காய்ச்சிட்டு இன்னொரு வீட்டை கட்டுறதுக்கு நான் பார்க்க போறேன்னு போற கதை மாதிரி தானே இருக்கு. முதலீட்டாளர்கள் மாநாடு முடித்த பிறகு, அதுவும் மாநாடு முடிஞ்சு பத்து நாள் கூட ஆகல, நான் ஸ்பெயினுக்கு போறேன்னு கிளம்பி போனாருன்னா இந்த ட்ரிப்பின் மீது உங்களுக்கு சந்தேகம் வருமா வராது? இந்த பயணத்தின் மீது சந்தேகம் வருமா வராது? அதனால் இவர்களை பொறுத்தவரை ஏமாற்று பேர்வழிகள், ஏமாற்றுவதை மட்டுமே தன்னுடைய தொழிலாக முதலமைச்சர் அவர்கள் வைத்திருக்கிறார். ஒரு பக்கம் பொய் சொல்றார். பிரதமர் மோடி அவர்களை பற்றி நிறைய பொய் சொல்றாருங்க ஐயா, நிறைய பேசுறார், நிறைய பேசுறார். மோடி அவர்களை இந்தியாவில இந்த அளவுக்கு பொய் சொல்லி தாக்கிய ஒரு மனிதன் இருக்காருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி தான். ரெண்டாயிரத்தி பதினாலு நம்மளை ஏமாத்திட்டாங்க ஐயா. இந்தியா முழுவதுமே மோடி அவர்களுக்கு ஓட்டு போட்ட பொழுது தமிழகத்துல நம்மளால முழுமையா மோடி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க முடியல. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மற்றும் ஒரு முறை இந்தியா முழுவதுமே மோடி அவர்களுக்கு வாக்களித்த பொழுது நம்மால வாக்களிக்க முடியலைங்க ஐயா. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல அந்த சரித்திர பிழையை நாம் சரி செய்வதற்கு தயாராக காத்திருக்கிறோம், தயாராக இருக்கிறோம் ஐயா. நம்முடைய ஆட்சிங்கிறது வெறும் வளர்ச்சி மட்டும் இல்ல, வெறும் வளர்ச்சி மட்டும் இல்லைங்க ஐயா. தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருப்பதன் பேர் வீக்கம், நாம் செய்து கொண்டிருப்பது வளர்ச்சி. வளர்ச்சிக்கு வீக்கத்துக்கு வித்தியாசம் இருக்குங்களா ஐயா? வீக்கம்னா சைக்கிள் ஸ்டாண்டை போட்டுட்டு வீலை மட்டும் சுத்துறது வீக்கம். சைக்கிள் முன்னாடியே போகும், சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு வீலை சுத்திட்டு இருக்காங்க.